இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன எச்சரிக்கையான ஜோதிட தாள்கள்னால் தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். ஸோ எந்த தமிழ் மாத ராசி பலன் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதம் 7வது மாதமான ஐப்பசி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஐப்பசி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த ஐப்பசி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக 8வது மாதம் கார்த்திகை மாதமானது பிறக்க இருக்குது. இது பிறக்கக்கூடிய நாளில் இருந்து அடுத்த 30 நாட்களுக்கு கார்த்திகை மாதத்தில் இதெல்லாம் தான் நடக்கும் என்பது ஒவ்வொரு ராசிக்கும் ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்ச அந்த தாள்களை தான் வந்து இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா மீனம் ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மீனம் ராசிக்காரங்க பாருங்கள். உங்கள் ராசிக்கு கார்த்திகை மாத ராசி பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கார்த்திகை மாதம் என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டாக அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் துலாம் ராசியிலேருந்து விலகி விருச்சக ராசிக்குள்ளே பயணத்தை செய்வார். விருச்சக ராசிக்குள்ளே பயணம் செய்யக்கூடிய சூரியன் வந்து மற்ற கிரகங்கள் நிலைகள்லையும் மாற்றத்தை ஏற்படுத்துவார். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கார்த்திகை மாதம் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது அந்த கிரகநிலைகள் வைத்து குறிப்பிடப்படுது. ஸோ கடவுள் மூலம் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு என்று நீங்கள் நினைத்து கொள்ளலாம். நவம்பர் 17ஆம் தேதி நரக வாழ்க்கை முடிந்து சொர்க்கவாசல் உங்களுக்கு திறக்க இருக்கு. ஸோ என்ன மாதிரியான சொர்க்கவாசல் திறக்க இருக்கு, அந்த சொர்க்கவாசலை அனுபவிக்க நீங்கள் எப்படி தயாராகணும் அப்படிங்கிற ஜோதிட தாள்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை மீனம் ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகள் கார்த்திகை மாதத்துக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சுகஸ்தானத்தில் சந்திரன் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் புதன், பாக்கியஸ்தானத்தில் சூரிய சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் குரு சனி கேது, இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது. கிரகங்கள் இப்படி வள வர்றதோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் வந்து என்னங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கிரகங்கள் இந்த மாதிரி வள வர்றதை தொட்டு உங்களுக்கான பலன்கள் கார்த்திகை மாதம் என்ன கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி எப்போதுமே இன்முகத்தினோடு இனிய பேச்சோடு இருப்பீங்க. இந்த குணம் உங்ககிட்ட கண்டிப்பாக பிறந்ததிலிருந்தே இருக்கும். இந்த குணத்தோடு இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் நீங்கள் எல்லாரிடமும் பழகி எல்லாரையுமே உங்கள் பால் ஈர்த்து கொள்கிற அளவுக்கு தன்மை உண்டாகும். ஆடம்பரமாகவோ மிடுக்காகவோ உடை அணியிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமையும். கவர்ச்சியாகவும் இருப்பீங்க, கம்பீரமாகவும் காணப்படுவீங்க. இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த கார்த்திகை மாதம் நண்பர்கள் இதனால் ஓடி வந்து உதவி உங்களுக்கு செய்வாங்க.
நீங்கள் ஓடி போகணுங்கிறதுல அவங்க ஓடி வந்து உதவி செய்வாங்க. தொழிலில் கூட அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களை தேடி தானாக வரும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லப்படுது. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதம் என்று சொல்லலாம். பங்கு வர்த்தகத்திலேயோ நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். விரக்தி மனப்பான்மையை விட்டொழிந்து விட்டு நம்பிக்கை சின்னமாக காட்சியளிப்பீங்க இந்த மாதம். மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் உழைங்க. ஆலய திருப்பணிகளுக்கு உங்களால் முடிஞ்சதை செலவு செய்யுங்க. அதனால் புகழும் அடைவீங்க, மனதில் வைராக்கியமும் உங்களுக்கு கூடும். மொத்தத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட மலையில் நினைய போறீங்க என்று கார்த்திகை மாதத்துக்கு சொல்லலாம். அப்புறம் குடும்பத்தில் நிறைய சிறப்பான விஷயங்கள் நடைபெறும். பணப்புழக்கம் கூட தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். உங்கள் செல்வாக்கு முற்றிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கார்த்திகை மாதம் உயரும். பணிகளில் கூட அக்கறையோடு கவனமோடு செயல்படணும். அது மட்டும் இல்லாமல் உத்திர பெறும் வண்டி வாகனம் வாங்கிறது இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் கிடைக்க பெறுவீங்க. ஸோ குடும்பத்தில் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடைபெறதுனால மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது என்பது சொல்லலாம். இல்லத்தில் மெயினாக திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்கிறது இந்த மாதிரி கூட உங்களுக்கு சூழ்நிலை இருக்குது. அப்புறம் தொழிலில் கூட உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். போட்டியாளர்கள் உங்கள் வாடிக்கையாளர்களை உங்களுடைய வசம் ஈர்க்க முடியாது. அதாவது போட்டியாளர்கள் வந்து உங்கள் வாடிக்கையாளர்களை உங்களுடைய வசத்தை தவிர ஈர்க்கவே முடியாது. அந்த மாதிரி தொழிலில் நல்ல உங்களுக்கு வசம் இருக்கும். அதே போல் நீங்களும் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதில் கவனம் செலுத்தணும். போட்டியாளர்கள் உங்கள் வாடிக்கையாளர்களை அவங்க வசம் ஈர்க்க முடியாதுங்கிறப்ப அப்போ உங்கள் வாடிக்கையாளர்களை நீங்கள் திருப்திப்படுத்துவதில் கவனமாக இருக்கணும். அதாவது அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து கரெக்டாக செய்யணுங்கிறத இந்த இடத்துல சொல்ல வரேன். இது வந்து தொழிலில் இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்பு வந்து இந்த கார்த்திகை மாதம் பெறுவீங்க. சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க பெறுவீங்க. எதிர்பாராத வருமானம் மனதிற்கு ஒரு வகையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வேலை நிமித்தமாக வெளியூர்களில் தங்கியிருந்தவர்கள் குடும்பத்தோடு சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கார்த்திகை மாதம் கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பொருளாதார நிலையில் முன்னேற்றங்கள் வந்து காணப்படும். உங்கள் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வது கண்டிப்பாக இருக்குது. வண்டி வாகன வசதிகளும் அமையக்கூடும். விருதுகளும் பாராட்டுக்களும் கிடைக்கப்பெறும். ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்டம் உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கார்த்திகை மாதம் கிடைக்கும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பலரும் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உங்கள் வளர்ச்சி இருக்கும். மேலிடத்திலிருந்து முழு ஆதரவு கார்த்திகை மாதம் கிடைக்க பெறுவீங்க. உங்கள் சொல்லுக்கு தனிப்பட்ட மரியாதை கிடைக்கும். பொருளாதார நிலையிலையும் திருப்திகரமான முன்னேற்றம் காணப்படும். ஸோ அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, கார்த்திகை மாதம் அதிர்ஷ்ட மாதம். பெண்களுக்கு கூட ஸ்பெஷலாக குடும்பத்தில் குதூகலம் நிரம்பி காணப்படும். குடும்பத்தினருடைய அன்பையும் நன்மதிப்பையும் குறைவர பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் ஊதிய உயர்வு கிடைக்க பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பெண்களுக்கு கூட சூப்பராக இருக்கும். மாணவர்களுக்கும் படிப்பில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். அதன் மூலம் நன்மதிப்பு பெறுவீங்க. பெற்றோர், ஆசிரியர் மட்டுமின்றி அனைவருமே பாராட்டக்கூடிய அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்வீங்க. இதுவே சிலருக்கு வேலை வாய்ப்பு படிக்கும் போதே அமையும். உயர்கல்விக்காக சிலர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பையும் பெறுவீங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு மொத்தமாக கார்த்திகை இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்த மீன ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் உத்தியோகத்தில் விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் தடையின்றி நடந்து முடியும். மருத்துவ செலவுகள் குறைந்துவிடும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தருவதாக அமையும். நண்பர்கள் ஒத்துழைப்பு நல்ல முறையில் இருக்கும். மனைவி வழியில் அனுகூலமான செய்தி வந்து சேரும். பூர்வீக சொத்து வகையில் சிலர் எதிர்பாராத தனலாபத்தை பெறுவீங்க. அப்புறம் உத்திராடதியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சிறு தடங்களுக்கு பின் காரிய வெற்றி கிடைக்கும். நல்லவர்கள் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவு ஏற்பட்டாலும் அவை தானாகவே தீர்ந்துவிடும். கோபத்தை தவிர்த்து பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது நல்லது. உடல்நலத்தில் பெரிய பாதிப்புகள் இருக்காது. எனினும் கவனம் தேவை. ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாகவே இருக்கும். உத்தியோகத்தில் பணிகளில் கவனம் செலுத்துவது அவசியம். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். உறவினர் வருகை, சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது போன்ற மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். பணவரவில் தடை இருக்காது. ஸோ இது உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டேன். எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியக்கூடிய கார்காலம் ஆகும். காந்தல் பூக்கள் அதிகம் மலரக்கூடிய மாதம். அதனால் இம்மாதம் கார்த்திகை என பெயர் பெற்றிருக்கு. ஸோ இந்த ஸ்பெஷல் கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் அரிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். விருச்சிக ராசியில் ஆக்சுவலி சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தில் மன சேர்க்கை, உடல் சேர்க்கை, கற்பதானம் ஆகியவற்றில் பிரச்சனை வராது. எனவே கார்த்திகை மாதத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்து கொள்ளலாம். அப்புறம் கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடக்கூடிய உங்களுக்கு அத்தனை பேருக்கும் சகல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய புண்ணிய பலனை அடைய முடியும். அப்புறம் விஷ்ணு பகவான கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து பூஜை செய்யக்கூடிய உங்களுக்கு தேவர்கள் அடைய அரிதான மோட்ச நிலையை அடைய முடியும்.
ஆக்சுவலி கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்தால் பகவானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒவ்வொரு துளசி இலைகளும் ஒவ்வொரு அஸ்வமேத யோகம் செய்த பலனை அடைய முடியும். ஆக்சுவலி கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் கூட செய்யலாம். இதனால் பிரம்மகத்தி முதலான தோஷங்கள்லேருந்து விடுபடுவீங்க. ஸோ கார்த்திகை மாதம் ஸ்பெஷல் மாதங்கிறதுனால இந்த மாதிரியான பரிகாரங்கள் வந்து செய்யலாம். ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளுங்க. Thank you.